நண்பர்களே, இந்தியனுடைய முன்னாள் வீரரான கௌதம் Gambhir வந்து எப்போ பேட்டி கொடுத்தாலுமே ரொம்ப காரசாரமாக தான் அவர் வந்து பேசுவார். அதேமாதிரி வந்து இப்போ வந்து உலகக்கோப்பை போட்டியை பற்றி அவர் வந்து பேசியிருக்காரு. அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. உலகக்கோப்பை போட்டி தேர்வில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட் மற்றும் அம்பத்தி ராயுடு ரெண்டு பேருமே வந்து நீக்கியிருக்காங்க. இதில் ரிஷப் பண்ட்டை பற்றி விவாதிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. கொடுத்த வாய்ப்பை அவர் வந்து பயன்படுத்திக்கல. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட்டோட தினேஷ் கார்த்திக் வந்து நல்ல விக்கெட் கீப்பராக இருப்பார். தோனி இல்லாத போட்டிகள் வந்து பேக்கப்புக்கு வந்து தினேஷ் கார்த்திக் இருப்பார் அப்படிங்கிற ஒரு யோசனையில் தேர்வுக்குழுவானது தினேஷ் கார்த்திக் வந்து எடுத்துட்டு ரிஷப் பண்டுக்கு வந்து ஓய்வு கொடுத்துருக்கலாம். இது வந்து விவாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலுமே அம்பத்தி ராயுடுக்கு வந்து ஓய்வு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் உலகக்கோப்பை நடந்தப்ப எனக்கும் இதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் நடந்துச்சு. அப்போ வந்து என் அணியில் எடுக்கலை. அந்த அந்த வேதனை வந்து எனக்கு தான் புரியும். இப்போ அம்பத்தி ராயுடு எவ்வளோ வேதனைப்படுவார் அப்படிங்கிறது என்னால் வந்து உணர முடியுது. அம்பத்தி ராயுடு வந்து இன்னமும் வந்து ஆவரேஜ் வந்து நாற்பத்தி எட்டு வச்சிருக்காரு. மிடில் ஆர்டரில் சிறப்பாக விளையாடுறாரு. ஒரு மூணு நாலு போட்டியில் அவர் வந்து சரியாக விளையாடலை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அம்பத்தி ராயுடு வந்து அணியிலேருந்து தூக்கி இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து தினேஷ் கார்த்திகே அணியில் சேர்த்திருக்கக்கூடாது. ரிசர்வ்டு விக்கெட் கீப்பராக வந்து சஞ்சு சாம்சன் வந்து சேர்த்திருக்கலாம். அவர் வந்து மிடில் ஆர்டரில் சிறப்பாக செயல்படுறாரு. ஸோ வந்து தினேஷ் கார்த்திகோட சஞ்சு சாம்சன் தான் நல்ல ஒரு தேர்வுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து அம்பத்தி ராயுடுடைய விஷயத்தில் வந்து தேர்வுக்குழு வந்து தவறான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. தேர்வுக்குழு இந்த மாதிரி வந்து தவறான முடிவு எடுக்கும் பொழுது கேப்டன் வந்து அவங்கக்கிட்ட வந்து அறிவுரை வந்து சொல்லியிருக்கணும். எப்படியும் வந்து கேப்டனை கலந்து ஆலோசனை பண்ணாமல் தேர்வுக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தேர்வுக்குழு Virat Kohli கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக Virat Kohli அம்பத்தி ராயுடு அணியிலேருந்து சேர்த்திருக்கணும். Virat Kohli மற்றும் தேர்வுக்குழு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முட்டாள்தனமான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. அம்பத்தி ராயுடு உலகக்கோப்பையில் விளையாடாதது கண்டிப்பாக இந்திய அணி வந்து பாதிக்கும் அப்படின்னு வந்து கௌதம் Gambhir அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. பொதுவாகவே கம்பீருக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு தெரியாது. எப்போல்லாம் Virat Kohli ஒரு முடிவு எடுத்தாலுமே அதை வந்து விமர்சனம் பண்ணும் விதத்தில் தான் வந்து கௌதம் Gambhir வந்து அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வந்து Gambhir சொல்கிற மாதிரி அம்பத்தி ராயுடு எடுக்காதது வந்து பெரிய பிரச்சனை ஏற்படுத்துமா அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.